அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சுவாதி நட்ச நட்சத்திரத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். துலாம் ராசியில் அமைந்துள்ளது. துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிரன், சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு. இந்த நட்சத்திரத்தை உச்சமடையும் கிரகம் சனியாகும். சுவாதியில் உச்சமடையக்கூடிய கிரகம் சனியாகும். இந்த நட்சத்திரத்தில் நீச்சமடைய கிரகம் சூரியனாகும். சுவாதி நட்சத்திரத்தின் அதிதேவதை வாயுவாகும். சுவாதி நட்சத்திரத்தின் வடிவம் வந்து தீபம் மற்றும் பவளமணி. இந்த நட்சத்திரத்தின் வசிப்பிடம் பருத்திக்காடு. நட்சத்திரத்தின் வசிப்பிடம் பருத்திக்காடு. சுவாதி நட்சத்திரம் காலபுருஷ லக்னமான மேசத்திற்கு ஏழாம் வீட்டான துலாமில் அமைந்துள்ளது. அப்படிங்கும்போது ஏழாம் வீடுங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ காலபுருஷனுக்கு ஏழாம் வீட்டில் துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம் அமைந்துள்ளதால் திருமணம், கர்ப்பதானம், சாந்தி முகூர்த்தம் போன்ற காரியங்களுக்கு உகந்த நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். இப்போ யாராவது ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம்னு விருப்பப்படுறான்னு வச்சுக்கோங்க. புதிய தொழில் தொடங்கணும், அதை எப்படி தொடங்கலாம் அப்படிங்கும்போது ஆதிக்கம் பலம் வாய்ந்த நட்சத்திரமான சுவாதியில் தொடங்கினால் தொழில் சிறப்படையும். ஏன் சுவாதியில் தொடங்க சொல்கிறோம் அப்படின்னா, சுவாதியில் தான் தொழில்காரகன் கர்மக்காரகனான சனி உச்சமடைகிறார். அப்போ சனி உச்சமடையும் ராசியான சுவாதியில் நம்ம புதிய தொழில் ஆரம்பித்தா அந்த தொழில் பட்டை கிளப்பிட்டு போகும், பணம் காசு கொளிக்கும். ஏன்னா சுக்கிரன், சனி, ராகு. ஏன்னா சுவாதிங்கிறது ராகுடைய நட்சத்திரம், அதில் சனி உச்சமாகிறாரு, துலாம் வீட்டில் இருக்குது. ஆக மொத்தம் இந்த காம்பினேஷன் அம்பானி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி, சுக்கிரன், ராகு. அப்போ இது மூன்றும் சம்பந்தப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திரத்தில் தொழில் தொடங்கினால் அவர்கள் தொழிலில் பன்மடங்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தை ஏன் ஒரு பெரிய இம்பார்ட் அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாதி நட்சத்திரம் வந்து உலகில் உயிர் வாழ்வதற்கு அவசியமான நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். அது எப்படி உலகில் உயிர் வாழ்கிறதுக்கு சுவாதி நட்சத்திரம் எப்படி பொறுப்பேற்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உலகத்து ஒரு உலகில் வந்து தேனீக்கள் இல்லைன்னா அந்த உலகம் அழிந்துவிடும். தேனீக்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து உலகம் அழியுமா அழியாதான்னு நம்ம சொல்லலாம். என்னைக்கு உலகத்தில் தேனீக்கள் அழிந்து விடுகிறதோ அன்றைய காலம் உலகமும் அழிந்துவிடும். உலகத்துக்கும் தேனீக்கும் என்ன சார் சம்பந்தம்? சுவாதி நட்சத்திரத்தில் தான் தேனி உற்பத்தி ஆகும். சரி ஆகட்டும், அதனால் என்ன அப்படிங்கிறீங்களா? இந்த தேனி உற்பத்தி ஆகிறத என்ன பண்ணுன்னா மகரந்த சேர்க்கைக்கு காரணமானது இது. தேனி இல்லாவிட்டால் உலகம் அழிந்துவிடும். ஆக உயிர்கள் வாழ்வதற்கு உலகம் இருக்கணும். உலகம் இருக்கிறதுக்கு தேனீக்கள் இருந்தால் மட்டும்தான் உலகம் இருக்கும். அப்போ உலகில் உயிர்கள் வாழ அடிப்படை ஆதாரத்தை தோற்றுவிக்கக்கூடியது இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் நீச்சம் அடையக்கூடிய கிரகம் வந்து சூரியன். ஏன்னா துலாத்தில் சுவாதியில் சூரியன் நீச்சமாகிறார். அப்படிங்கும்போது சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு அரசு காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அரசு சம்பந்தப்பட்ட எந்த இதுலையும் ஈடுபடக்கூடாது. பொதுவாக வந்து அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் வீட்டில் வந்து தேனி கூடு கடிச்சுன்னா அவர்களுடைய பதவி விரைவில் ஆட்டம் கண்டுவிடும். ஏன்னு கேட்டால் சுவாதியில் உச்சமாகக்கூடிய சுவாதியில் உற்பத்தியாகக்கூடிய கிரகம் வந்து தேனி. சுவாதியில் தான் வந்து சூரியன் நீசமாகிறாரு. அப்போ அரசியல்வாதி வீட்டில் தேனி கூடு கட்டுச்சுன்னா சீக்கிரம் அவர் பதவி போக போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி தெரிந்தும் தெரியாமலும் அரசியல்வாதிகள் ஏதாவது புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள், புதிய கோப்புகள் இதில் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் கையெழுத்து போடக்கூடாது. கையெழுத்து போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக முடியும் முடிந்து விடும். பொதுவாக வந்து இந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு யாருக்கு ஜாமீன் போட்டாருன்னா அவர் திவாலாயிருவார். யார்? சூரியன் நீசமாகக்கூடிய நட்சத்திரமான சுவாதியில் அரசியல்வாதிகள் ஏதாவது வேலைகள் பண்ணாங்கன்னா அந்த வேலை அவர்களுக்கு ஆப்பாக முடிந்துவிடும். ரெண்டாவது, இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு வியாபார நட்சத்திரம். வியாபாரத்துக்கு ரொம்ப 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 முக்கியமானது இந்த சுவாதி நட்சத்திரம். வியாபாரத்துக்கு முக்கியமானங்கிறது அது வந்து துலாம் ராசி, அதோட சின்னமே தராசு அப்படிங்கும்போது அதில் தான் வந்து சுவாதி இருக்குது. அப்படிங்கும்போது தராசு சின்னமான துலாமில் சுவாதி இருப்பதால் சுவாதி நட்சத்திர ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வியாபார புத்தி கட்டாயம் இருக்கும். இவர்கள் வியாபாரம் செய்தால் வாடிக்கையாளர்களை பேசியே கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகுன்னு உங்களுக்கு தெரியும். சுவாதி காலபுருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு தெரியும், சரிங்களா? அப்போது ஏற்கனவே சொன்ன கருத்து தான், குழந்தை வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க சுவாதியில் இணைந்தார்கள்னா அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ஏன் குழந்தை பிறகு இதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், சுவாதி நட்சத்திரத்தை தான் கடலுக்குள்ள உள்ள முத்து வந்து மேலே வந்து கடல் மேலே வந்து அந்த பனித்துளியை உள்வாங்கி முத்துக்களாக உருவாகிறது, சிப்பி முத்தாகிறது அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரத்தை அப்போ தான். அப்போ தான் அந்த சிப்பி வாய் திறக்கும். அந்த காலகட்டத்தில் முதன் முறையாக திருமணமானவர்கள் அல்லது திருமணமாகி பல நாட்களாக குழந்தை இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் புதிதாக கல்யாணமானது போல் தங்களை அலங்கரித்து கொண்டு ஆடம்பரம் பண்ணிக்கொண்டு இந்த சித் சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய காலகட்டத்தில் இணைந்தார்களா என்றால் அவர்கள் சிப்பி எப்படி வாயை திறக்கிறதோ அது மாதிரி பெண்ணுடைய கர்ப்பப்பையானது திறந்து திறந்து புதிய உயிரணுக்களை வாங்கிக் கொள்ளும். அதே மாதிரி ராகுவின் அம்சம் வந்து பெண்ணுடைய யோனியை வந்து ராகுவுடைய அம்சம் சார். அதுக்குள்ளே விந்து சிந்தினால் நிச்சயமாக பெண் வயிற்றில் குழந்தை என்னும் முத்து உருவாகும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரம்னாலே முத்து சிப்பின்னு தான் நினைவுக்கு வரும். சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் சிப்பிகள் உருவாகிறது. அதே மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரத்தில் யாரும் வட்டிக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராவது கைமாத்தா கேட்குறாங்கன்னா கடன்லாம் கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் பணம் சுவாகவாயிரும். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. வட்டிக்காரங்க வந்து யாராவது வட்டி பணம் சுவாதி நட்சத்திரக்காரங்க பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். ஏன்னா அந்த பணம் தான் ஏமாற்றி விடுவார்கள். ஆக சுவா ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க யாராவது சுவாதி நட்சத்திரமாக இருந்தால் அது குறிப்பாக அன்றைக்கி சனிக்கிழமையாக வந்து அன்றைக்கி பணம் கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு வராமல் ப கடன் வசூல் பண்ணுறதே போதும் போதும் ஆயிரும். ரெண்டாவது, இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டுச்சேலை ஆடம்பர அதெல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. பட்டுச்சேலை ரொம்ப கட்டுறது அவங்க மனசு மகிழ்ச்சிக்கு பிடிக்கும். ஏன்னா பட்டுச்சேலைங்கிறது தே தேனி கக்கூன் அப்படிங்கிற தேனி பட்டுப்புழு வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது கக்கூன் அப்படிங்கிற புழு அது வந்து தேனி வகையை சேர்ந்தது தான் இல்லையா. அந்த வரனால சுவாதி நட்சத்திரம் தான் அது உற்பத்தி ஆகும். அதனால் வந்து பட்டுச்சேலையை வந்து தேனி சுவாதி நட்சத்திர பெண்கள் மிகவும் விரும்பி அணிவார்கள். ரெண்டாவது, சினிமா துறையில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் தான் இருக்கும். சரிங்களா? சுவாதி நட்சத்திரம் வந்து பெரும்பாலும் கலைத்துறையில் இருப்பாங்க. ரெண்டாவது, ஆண்கள் வந்து வணிகம் சம்பந்தப்பட்ட துறையில் கட்டாயம் வந்து சுவாதி நட்சத்திரம் கலைத்துறையில் இருந்தாலும் அவர்களுக்கு பிஸ்னஸ் இருக்கும். சரக்கு லாரி, மரைன் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, போர்ட்டில் வந்து இந்த மாதிரி டெலிவரி பண்ணுறது, சரக்கு டிஸ்போஸ் பண்ணுறது வேலையெல்லாம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தை பண்ணுறவங்க பண்ணாங்கன்னா பெரிய லெவலில் கொளிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் டிரான்ஸ்போர்ட்டு, சந்திரன் தொடர்பு இருக்குது, ராகுனா பிரம்மாண்டம். ஆக பிரம்மாண்டம்னா கண்டெய்னர் சர்வீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இதில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்கள் வருவாங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதிரி வேலையை பார்த்தாங்கன்னா அது வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரம் ஒன்று என்னென்னு ஒரு ஹேபிட்னா அது வந்து தியாக மனப்பான்மை உள்ள நட்சத்திரம்.
மெழுகை போல் உருகி மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பாங்க. மெழுகு எப்படி தன்னை வருத்திக்கிட்டு மற்றவங்க வெளிச்சம் படுற உருக்கி தன்னை உருக்கி கொள்கிறதோ அது மாதிரி தியாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தியாக மனப்பான்மை உண்டு. அவர்கள் கட்டாயம் தன்னை உருக்கி மற்றவர்களுக்கு வாழ வழிகாட்டுவார்கள். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதிக்க பலமுள்ள நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். அதே மாதிரி இவங்களுக்கு எதையும் ஒழுங்காக இருக்கிறது பிடிக்கும். அப்படிங்கும்போது இந்த போலீஸ் துறையில் ச பெண்களை வந்து அதிகம் ஈடுபாடு செய்வாங்க. பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க போலீஸ் துறையில் ஈடுபடுவாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பட்டுச்சேலை அதிகம் பிடிக்கும். அவங்க ரேக்கில் பீரோவில் பார்த்தீங்கன்னா பட்டுச்சேலை தான் அதிகம் விரும்புவாங்க. அதே மாதிரி இந்த ஜ ஜவுளி சம்மந்தமான பட்டு சம்மந்தப்பட்ட தொழில்களை வந்து கடையில் வேலை பார்க்குறது இந்த சுவாதி நட்சத்திர ஆண்கள் பெண்கள் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம். சுக்கிரன் ராசியில் அமைந்துள்ளதுனால ராகு நாளே மந்திரம், சுக்கிரனாலே பெண்கள் அப்படிங்கும்போது மந்திர பிரயோகம் பண்ணி இந்த பெண்களை வசியப்படுத்துறதுக்கு இந்த சுவாதி நட்சத்திரம் பயன்படுகிறது. அப்போது சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. பெரிய லெவலில் டீலிங்லாம் முடியுதுன்னு அன்றைக்கி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு ஏமாற்றப்பட்டு துளியும் உங்களுக்கு காசு மிஞ்சாது. ஏன்னா சனி ராகு சேர்ந்தாலே அதுக்கு பேர் தரித்திர யோகம்னு பேர். சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரமானது மிகப்பெரிய ஏமாற்று வேலையை செய்துவிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது மாதிரி பேங்கில் வேலை பார்க்குற சுவாதி நட்சத்திரக்காரங்களும் சனிக்கிழமை பணம் கொடுக்கறது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க. அதனால் நீங்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக சுவாதி நட்சத்திரம் ஒரு உச்ச நட்சத்திரம். அதை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா கரெக்டாக உங்களை கொண்டு போகும். சனிக்கிழமை மட்டும் சுவாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் காசு கொடுக்குற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jeyam Venugopall. நன்றி, வணக்கம்.